Come back to the Louis settaigal. நான் தான் joel s Antony. So ஸ்டார்டிங்கில் ஒரு குறும்படம் ஒன்று பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கண்டென்ட் குள்ளே போகலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ பாருங்கள்,
சாரி கட்டி நடு வீட்டில் அப்படி உட்காரும் போது எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் இங்கே பசங்கிட்ட கேளு தான் சார் நான்.
சார் அப்படின்னா தனக்கான உரிமை கேட்கக்கூடாதா? படிச்சவங்களா இருந்தா இல்ல புடவை கட்டிட்டு உட்காரக்கூடாதா?
நீங்கள் பார்த்துட்டு இருந்த இந்த ஒரு குறும்படம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா விஎஸ் சத்யா. ஸோ அதில் வந்து சத்யா அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து உக்காந்துருக்க பொசிஷன்ஸே வந்து ரொம்ப ஆக்வர்டாக இருக்குது, ஸோ அதனால நீங்கள் எஜுகேட்டடான்னு நான் சொல்லி கேட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு விஜய் சேதுபதி அண்ணன் வந்து சொல்லுவார், நீங்கள் வந்து பெண்கள் வந்து அவங்களோட விஷயத்தை கேட்டாலே தப்புனா எப்படி சார், அப்படி சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பார் அண்ணன். ஸோ இந்த விஷயம் ஸோ ரெண்டு மூணு கனெக்ட் பண்ணி தான் நான் உங்கள்கிட்ட குறும்படம் காட்டணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவர் ஒரு ஃபெமினிசம் வந்து விஜய் சேதுபதி அண்ணன் பேசியிருப்பார். ஸோ அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அர்த்தம் இருக்கு இல்லையா? ஸோ அது எல்லாத்தையும் வச்சு தான் பார்க்க போகிறோம். So welcome back to the Louis settaigal. நான் joel s Antony. ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் சரி, புதுசாக பார்க்குறவங்களுக்கும் சரி, நான் நினச்சிருந்தா பிக் பாஸ் வந்து டெய்லி ரிவ்யூ பண்ணி போட்டிருக்கலாம். நான் போன தடவையே வந்து ஒரு மூணு நாலு வீடியோ தான் பிக் பாஸ்க்கே போட்டிருப்பேன். அது எதுக்கு அப்படின்னா, எனக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு டைம் எடுக்கும். நான் வந்து ரொம்ப ஸ்லோ லேர்னர் தான். இப்போ எனக்கு ஒரு முப்பத்தஞ்சு நாள் ஆச்சு இந்த பிக் பாஸ்ல வந்து யார் வந்து கரெக்டாக போயிட்டுருக்கா வந்துட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லலாம் விருப்பமே கிடையாது. ரீசன் என்னன்னா, அது ஒரு கேமு, அந்த கேமுக்குள்ளே அவங்க நினைக்கிற விஷயத்த மட்டும்தான் பண்ண முடியும் அப்படிங்கிறப்ப நம்மளால் ஜட்ஜ் பண்ணவே முடியாது. பட் பிக் பாஸ் அப்படிங்கிற ஷோவில் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து அப்படியே நார்மலைஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. நார்மலைஸ் அப்படின்னா நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த ஒரு விஷயத்தில் வந்து சத்யா விஎஸ் சௌந்தர்யா இந்த கான்செப்ட் எடுத்துப்போம். இந்த கான்செப்ட்ல வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யா வந்து ஃபர்ஸ்ட் ரூல் பிரேக் பண்ணி தான் அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. இது அவங்க வாயாலேயே சொல்லியிருக்காங்க பாருங்க.
கேப்டனாக இருக்கும்போது நான் இங்கே நடுவில் வந்து உட்காந்தேன் சார், ரூல் பிரேக் பண்ணிட்டு.
சௌந்தர்யா ரூல்ஸை பிரேக் பண்ணி உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி சுனிதாவும் பார்த்தீங்கன்னா எல்லாம் தூங்க போகிற நேரத்தில் அந்த கோர்ட்டுக்கு அங்கிட்டு போய் போய் டான்ஸ் ஆடிட்டுலாம் வந்திருப்பாங்க. இதெல்லாம் வந்து விஜய் சேதுபதி அண்ணன் வந்து எதுவுமே கேட்கல, ஏன் ரூல்ஸை பிரேக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கல, பிக் பாஸ் கூட கேட்கல. அப்படி இருக்கும் பொழுது சத்யா வந்து கேட்டிருப்பாரு, இப்படி உட்காந்து பேசாதீங்க, இது எஜுகேட்டடா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாரு. அதுக்கு நான் சத்யாவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட் பண்ணவே மாட்டேன். அவர் மிமிக்ரி ஒன்று மாதிரி ஒன்று பண்ணியிருப்பாரு, அதையும் நாங்கள் சப்போர்ட் பண்ணலை சௌந்தர்யா அகேன்ஸ்டா. ஏன்னா அவங்க குரல் வளம்ங்கிறது அவங்களுக்கு ஆண்டவன் படைச்சது, அதை நம்ம வந்து தவறு சொல்லக்கூடாது. அது யாரையும் நான் என்றைக்குமே வந்து நம்ம வந்து ஓகேன்னு சொல்ல மாட்டோம். நான் அதுக்குள்ளலாம் வரல. பட் விஜய் சேதுபதி அண்ணன் என்ன சொல்லியிருப்பாருன்னா, பெண்கள் அவங்களோட விஷயத்த கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு, ஏன் சார் இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு ஒரு பெண்ணியம் பேசியிருக்காரு. பெண்ணியம்க்கு மிகப்பெரிய ஒரு மீனிங் இருக்கு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா லத்தீன்ல வந்து ஃபெமினா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இங்கே கன்வெர்ட் பண்ணி ஃபெமினிசம்னு சொல்லி நம்ம இந்தியாவுக்குள்ள வந்துச்சு. தமிழ் கலாச்சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணியம், பெண்ணிலைவாதம், மகளிரியல், பெண்ணிலை கொள்கை இப்படின்னு சொல்லி நிறைய பேட்டர்ன்ஸ் வந்து பிரியுது நம்ம தமிழில். ஸோ விஜய் சேதுபதி அண்ணன் சொன்னார், நீங்கள் இப்போ அவங்க எப்படி பேசினா என்ன சார், அவங்களுக்கான உரிமையை கேட்குறப்ப நீங்கள் ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு பாணின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பாணி நீங்க கேட்கலாம், என்ன சகோ நீங்க வந்து பாணின்னு பேசுறீங்க, அதுக்கு ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இந்த குறும்படத்தையும் பாருங்க.
ஒரு அண்ணனா கத்து கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. கத்துக் கொடுக்குற பாணியில இருந்திருந்தா அவங்களும் காயப்பட்டிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
பஞ்சாயத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து அங்கே இருக்க வாஷ் பேஷனில் வந்து எச்சு துப்பி வாயில தண்ணி முட்டு ஆன்னு இந்த இடத்துல க பண்ணி துப்பியிருக்காங்க. ஸோ நீங்கள் எஜுகேட்டட் நீங்கள் எஜுகேட்டடாக படிச்சாங்கன்னு சொல்லி தீபக் அவர் கேட்டிருக்காரு. அதே மாதிரி சௌந்தர்யா வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கப்ப ரோஸ் கலர் சட்டையை தொடர்ப்ப மேனர்ஸ் இருக்கா படிச்சிருக்கான்னு சொல்லி கேட்டிருக்காரு. இந்த வாதத்துக்குள்ள வரல. தீபக் இது தவறாகவும் இருக்கலாம், சரியாகவும் இருக்கலாம். இதுக்குள்ள நான் போகவே கிடையாது. இது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம். நான் கண்டிப்பாக நான் சஜஷன் சொல்ல மாட்டேன். சில பேர் வந்து அதை ஃப்ரெண்ட்லியாக விட்டுருக்கலாங்கிறாங்க. சில பேர் வந்து அது ஓகே, அவருக்கு காலில் அடிபட்டிருக்கு, அந்த டைமில் பிடிச்சி பட்டார்னு காலை பிடிச்சி அமுக்கணும்னா அவருக்கு பெயின் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி சில சப்போர்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. It's okay. But இருந்தாலும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தீபக் வந்து சொல்லியிருப்பாரு, நான் ஒரு அண்ணனா சொன்னா நீ ஏற்றுப்பதானே ஜாக்லின் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கு முன்னாடி ஜாக்லின் வார்த்தை சொல்லியிருப்பாங்க, எங்களுக்கெல்லாம் ப்ரிவிலேஜ் இல்லை சார், சொல்லி கொடுக்க ஆள் இல்லை சார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க.
எங்களுக்கு அவ்வளவு ப்ரிவிலேஜ் இல்ல சார்.
ஜாக்லின் மேடம், நீங்கள் வந்து ப்ரிவிலேஜுங்கிற வார்த்தை மிகப்பெரிய வார்த்தை, அதெல்லாம் தயவு செஞ்சு இழுக்காதீங்க.
இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்.
இது வந்து ஜென்ரல் மேனர்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு இடத்துல தண்ணி துப்புறீங்க அப்படின்னா சிலருக்கு அது அருவருப்பாக இருக்கலாம், ஆக்வர்டாக இருக்கலாம், அது வந்து ஒரு மாதிரி அசௌகரியங்களை ஏற்படுத்தலாம். நீங்கள் வந்து அவ்வளோ பெரிய ப்ரிவிலேஜ் நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் வந்து விஜய் டிவியில் கலக்கப்போது ஷார்ட்டில் ஆங்கராக இருந்திருக்கீங்க, எல்லா ஷோஸ்லையும் நீங்கள் ஆங்கராக இருந்திருக்கீங்க. ஆங்கராக இருக்கிறப்ப அந்த இடத்துல வந்து உங்களோட தகுதியை உங்களோட மேம்பட்டு தானே அது வந்து அந்த இடத்துல கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. சரி, நான் பண்ணுறது தப்புனா பரவாயில்ல, இன்னமும் அதுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டே இருந்துக்கிட்டு நான் வந்து ப்ரிவிலேஜ் இல்லைன்னு சொல்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ நீங்கள் வந்து அப்படி பேசக்கூடாதுங்கிறது தான் நம்மளோட தாழ்மையான வேண்டுகோள்னு நம்ம சொல்லணும். ஏன்னா ரீசனாக இதுக்கு வந்து இவர் சொல்லியிருப்பாரு தீபக்கு, நான் ஒரு அண்ணனா சொன்னேன்னா நீ ஏற்றுக்க மாட்டேங்கிறதுக்கு அதுக்கு விஜய் சேதுபதி சொல்லியிருப்பாரு, சொல்கிற பாணின்னு ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த இடம் தான் நமக்கு இது. இப்போ நம்ம கண்டென்ட்குள்ளே வரலாம். சொல்கிற பாணின்னு ஒன்று இருக்கு அப்படின்னா சத்யா வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப அவங்க வந்து ஆக்வர்டாக இருக்கு, அவங்க சேரீல ஆக்வர்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் சொல்லணும், டீப்பாக சொல்லணும் அப்படின்னா அவங்க சாரீஸ் வந்து கொஞ்சம் கலைஞ்சிருக்கு, அவங்க உட்காந்துருக்க முறைகள் சரியில்லை, படுத்திருந்தாங்க. ரூல்ஸை பிரேக் பண்ணதை பற்றி அவர் கேட்டாரா விஜய் சேதுபதி என்னன்னு கூட தெரியல நமக்கு, எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அவங்க படுத்திருக்க விதமாக இருக்கட்டும். ஸோ அதில் வந்து என்னத்தை பெண்ணை சேர்ப்பீங்க, இது வந்து ஜென்ரல் காமன் மேனர்ஸ் தானே. இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு kurum padam வைக்கிறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க.
புரியுற மாதிரி பதில் சொல்லுங்க.
ஆ ஓகே.
ஆ, நீங்க டயர்ட் ஆகாதீங்க. உங்க எக்ஸ்பிரஷன் தெரியுது எனக்கு, நீங்க டயர்ட் ஆகுறீங்கன்னு சொல்லிட்டு.
இப்போ விஜய் சேதுபதி அண்ணன் வந்து ஜாக்லின் பேச வந்து அப்படி டல்லாக காட்டாதீங்க, எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இந்த இடத்துல பெண்ணியத்தை தெரியுங்களேன், அவங்க எப்படி பேசினா என்ன விஜய் சேதுபதி என்ன, உங்களுக்கு தேவை பதில் தானே, ஒத்துப்பீங்களா? ஏன்னா நீங்கள் ஒரு ஹோஸ்ட்டு. ஸோ ஹோஸ்ட்டுங்கிறப்ப உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, உங்களை மீறி யாராவது பேசினா உங்களுக்கு கோவம் வருது. அப்போ சத்யா அந்த இடத்துல கேப்டன் கேப்டன் அப்படிங்கிறப்ப அவங்க ரூல்ஸை பிரேக் பண்ணி உட்காந்துருக்காங்க, நடு வீட்டில் குத்த வச்சு உட்காந்துருக்காங்க, அவங்க உட்காந்துருக்கிறது ஒரு விஷயமா இருக்கு, உட்காந்து படுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல நீங்கள் வந்து பெண்ணியம் பேசுங்க பார்ப்போம். இந்த இடத்துல பெண்ணியம் பேசுறீங்க, எனக்கு ஜாக்லின்ட்டு நீங்கள் பெண்ணியம் பேசியிருக்க தானே, அவங்க எப்படி பேசுறாங்க சார்னு.
ஸோ கேட்குற பாணின்னு ஒன்று இருக்குது, அதையும் நீங்களே பதில் சொல்லிக்கிறீங்க. விஜய் சேதுபதி சார் தீபக்கிட்ட சொல்லியிருப்பாரு, தீபக்கிட்ட பாணின்னு ஒன்று இருக்குது. அப்போ அந்த பாணியை வந்து சௌந்தர்யா வந்து சத்யாட்ட கடைபிடிச்சா இந்த பிரச்சனையே வந்திருக்காதே. அத்தனைக்கு அவங்க சாரி கேட்டிருக்காங்க. ஸோ மனசு விஷயம் சொல்கிறேன் மக்களே, நான் நீங்கள் இப்போ நான் ஒரு கருத்து சொல்கிறேன், அந்த கருத்தோட நீங்கள் உடன்பட்டிருந்தால் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லை நீங்கள் சொல்கிறது தப்பு சகோதரன்னு சொன்னாலும் நான் மாற்றிக்கொள்கிறேன். நான் இதே நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு சொல்கிறவனே கிடையாது. ஏன்னா என்னை நம்பி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, என்னோட வீடியோவை மதித்து நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் டேட்டாவை காலி பண்ணி நீங்கள் அதை வந்து வீடியோவாக கொண்டு போய் பார்க்குறீங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக உங்களுக்கான மதிப்பு எப்பொழுதுமே என் இதயத்தில் இருக்கும். அது எனக்கு மாற்று கருத்தே இல்லை. பட் நமக்கு தப்பாக தோணுது அப்படிங்கிறப்ப இதெல்லாம் நார்மலைஸ் பண்ணிட்டு உட்கார முடியாதுல்ல. இப்போ நம்மகிட்ட ஒரு ஒருத்தவங்க சின்ன பாதி ஒரு பொண்ணே இருக்காங்க, யாரோ ஒருத்தவங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஏன் அதை பெண்ணாக பார்க்குறீங்க? நீங்கள் வந்து ஏன் பெண்கள்னு சொல்லி இழுக்கிறீங்க? பெண்கள்னு சொல்லி வேணாம் விஜய் சேதுபதினா, அது நம்மளோட சின்ன பையன் காலாட்டிக்கிட்டே நம்மள்ட்ட பேசுறான்னு வச்சுக்கோங்களேன், காலை வச்சுக்கிட்டே பேசுறான், ஆனால் நமக்கு பதில் சொல்லிட்டான். இப்போ அவன்கிட்ட போய் சொல்லுவீங்களா, தம்பி அவர் அவர் வந்து இப்போ இப்போ காலாட்டிக்கிட்டே பேசுகிறான், அவன் வந்து நம்மள்ட்ட பதிலும் சொல்கிறான் அப்படின்னா கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோமா இல்லையா? அது ஃபீமேல் பண்ணாலும் சரி ஜென்ஸு பண்ணாலும் சரி தப்பு தப்பு தாங்கிறேன். பெண்ணியம் பேசுதல் அப்படின்னா ஒரு பொண்ணு வந்து கல்வியில வந்து அவளுக்கு தடை விதிக்கிறாங்க, அவளுக்கு ஓட்டு போடுறதுக்கு தடை விதிக்கிறாங்க, அவள் நாலு வார்த்தை பேச தடை விதிக்கிறாங்க, அவள் மறுமணம் செய்ய தடை விதிக்கிறாங்க, இல்லை அவள் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போறாங்க அவளை ஹராஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க, இதுக்கு எதிராக குரல் கொடுக்கறதுல வேற. ஒரு பொண்ணு காலை ஆட்டிக்கிட்டு கையை ஆட்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு ஒரு மாதிரி பேசுறாங்கிறப்ப அந்த இடத்துல நான் பொண்ணுங்கிற ஒரு விஷயத்துக்கே வரல, அது ஜென்ஸு பண்ணாலும் தப்பு தாங்கிறேன். ஸோ பேசிக் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். பேசிக் ரெஸ்பெக்ட் இல்லை அப்படின்னா அது வந்து சரியா வராது. இப்போ உங்களுக்கு ஜாக்லின் வந்து முகம் ரியாக்ஷன் கொடுத்ததே உங்களுக்கு அவ்வளோ கோவப்படுறீங்க, உங்க ஃபேஸ் ரியாக்ஷனை பார்த்துட்டு ஜாக்லின் ரொம்ப சூப்பராக இருக்கு அப்படிங்கிறீங்க. அங்கே ஒரு பொண்ணு வந்து சத்யாவை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நான் சத்யா பக்கம் ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்புன்னு சொல்லலை, அவர் பண்ணார்ல அந்த மிமிக்ரி வாய்ஸ், அதையும் நான் தப்புன்னு நான் சொல்றேன். ஸோ பேசிக் ரெஸ்பெக்ட்டுங்கிறது அவர் கேப்டனாக அவரும் எதிர்பார்த்துருப்பாரு. ஸோ அதைத்தான் நான் சொல்றேன். ஸோ விஜய் சேதுபதி அண்ணா, உங்களை மக்கள் செல்வனா எல்லாரும் கொண்டாடும் பட்சத்தில் நான் அது சில விஷயங்கள் தப்பாக இருந்துச்சு அப்படின்னா என் மனசில் பட்டதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த வீடியோ நான் என்னோட யூடியூப் சேனல்லாம் அவ்வளோ பெரிய யூடியூப் சேனலே கிடையாது. மேபி நான் அதை பதிவு பண்ணாதது என்னோட என்னை பார்க்கறது ஒரு ஐம்பது பேர் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஐம்பது பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு விஷயம் நீங்கள் நல்லா பண்ணாலும் நல்லா பண்ணுறீங்கன்னு தான் நான் சொல்வேன். இன்னொரு கண்டென்ட் இருக்குது, அது நெக்ஸ்ட் கண்டென்ட்ல நான் வரேன். பிக் பாஸில் செய்யப்படும் சில தவறுகள் நம்ம நார்மலைஸாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஏற்கனவே நான் ஒரு பிக் பாஸ் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், மக்களின் வாக்குகளை மதிக்காத பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் போய் பாருங்க. ஸோ தயவு செஞ்சு ஃபெமினிசம் அப்படிங்கிறது ஒரு அழகான வார்த்தை. அது பெண்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரிவிலேஜ், பெண்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை, ஒரு சொத்துல உரிமை, இதெல்லாம் வந்து பெண்ணியம். இதுதான். ஒரு பொண்ணு காலாட்டிக்கிட்டு வரா, அதுக்கு போறா போறா, அவங்க எப்படி கேட்டா என்ன சார் உங்களுக்கு என்ன பதில் தானே, இதுக்கு ஏன் சேலைங்கிறீங்க அதுங்கிறீங்க படிச்சவருங்கிறீங்க. இனிமே சொல்றேன், எனக்கு படிக்காத ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, எனக்கு ரொம்ப பிடி க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸே அவங்க தான்.
ஸோ அதெல்லாம் மேட்டரே கிடையாது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருப்பாங்க. இங்கே படித்தவங்க படிக்காதவங்கலாம் கிடையாது. மேபி அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படி இருந்திருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு பேசிக்காக ஒருத்தர் ரெஸ்பெக்ட் கொடுத்தா ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசணுங்கிறதான் இந்த கண்டென்ட்டோட நோக்கமே. இதுக்கு போய் பெண்ணியம், இதுக்கு போய் ஆண்களோட தலகணம்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் ஜாக்லின்னா முகம் சுழிச்சா எதிர்பார்க்குறீங்கல்ல, இப்படி முகத்தை வச்சுக்காதீங்க அப்படின்ட்டு. அவங்க எப்படி பேசினா என்ன நம்ம கேட்குறோமா? இல்லை இல்லை. அங்கே சௌந்தர்யா உட்காந்து தலாலியாக ஒரு விஷயம் பண்ணுறப்ப அது சத்யா அஃபெக்ட் ஆகுது. ஸோ எச்சி துப்புறப்ப அவர் தீபக் அஃபெக்ட் ஆகுது. ஸோ அவங்களெல்லாம் நீங்கள் வந்து கேட்குற கேள்வி பாணின்னு ஒன்று இருக்குன்னு சொன்னால் அப்போ சௌந்தர்யா பேசுகிற பாணி நல்லா இருக்கா? இல்லை இல்லை. இதைத்தான் நானும் சொல்ல வரேன். ஸோ ஹோப் எனிவேஸ் நான் சொல்கிறதுல ஏதாவது உங்களுக்கு கருத்து முரணாக இருந்தால் தயவு செஞ்சு சொல்லுங்கள். என்னை நான் மாற்றிக்கொள்வதற்கும் ஒரு சான்ஸாக அமையும். நான் ஏற்கனவே சொன்ன போல் நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால்னு நான் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி என் பக்கம் நான் சொன்ன கருத்து உங்களுக்கும் ஒத்து போணுச்சு, உங்களுக்கும் இதுதான் கரெக்டுன்னு தோணுச்சு அப்படின்னா நீங்களும் அதை நினச்சிருந்தீங்க அப்படின்னாலும் ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த கூட இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஹோப் எனிவேஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஒரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Thank you and love you.